Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
போட்டித் தேர்வர் ஆர்வலர் அனைவருக்கும் அண்ணா ஐஏஎஸ் அகாடமி சார்பாக இனிய வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சமீபத்தில் நம்ம tnpsc ஆனது பாடத்திட்டத்தை மாற்றியிருந்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வரலாறு மற்றும் அந்த இந்திய தேசிய இயக்கத்தை ஒன்றா மெர்ஜ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ இந்த புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் என்னுடைய நிறைய பேர் மாணவர்கள் என்னன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிறது உண்டு. ஏன்னா எந்த கொஷின்ஸ்ன்றது. ஸோ இப்போ இதில் என்னன்னா நமக்கு பிரித்து கொடுத்துட்டாங்க. நாங்கள் ரெண்டு சேர்த்து கொடுத்தாங்க. இந்திய வரலாறு மற்றும் பண்பாடு சேர்த்து பத்து மார்க் அப்படின்னு அவங்க கொடுத்துருப்பாங்க. குறிப்பாக இல்லை இந்திய வரலாறுன்றது என்ன அப்படின்னா ரொம்ப கம்மியான ஏரியா தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்ஸ்கள், முகலாயர்கள், அடுத்து மற்றும் மராத்தியர்கள் மற்றும் தென்னிந்திய வரலாறு. இதை தவிர்த்து நம்ம என்ன பார்க்கணும்னா இங்கே நமக்கு இந்திய தேசிய இயக்கம் அங்கே ஸ்டார்ட் ஆகிடும். கடைசியாக நம்ம பார்த்தோம்னா இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமையில் ஒற்றுமை, இனம், மொழி, வழக்காறு மற்றும் இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு. இது கடந்த அந்த பழைய என்ன அப்படின்னா அந்த tnpsc பாடத்திட்டமே இருந்தது. அப்படியே தான் கொஞ்சம் ஒன்றா நீங்கள் அவங்க சப்போர்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதனால நம்ம பெருசாக என்ன நீங்கள் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. இப்போ இந்த புதிய பாடத்தின் அடிப்படையில் பட் வருகின்ற அந்த போட்டித் தேர்வை எப்படி எதிர்கொள்ளணும் இல்லையா, நம்ம ஈஸியாக அணுகிறதுக்காக என்ன அப்படின்னா இந்த வரலாறுல இருக்கிற ஒவ்வொரு அந்த பாடத்தினை வந்து நம்ம தெளிவாக டீட்டெயிலாக நம்ம நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதன் அடிப்படையில் இன்னைக்கு அந்த முதல் என்னங்க டாபிக் என்ன நமக்கு சிந்துவெளி நாகரிகம். ஸோ அந்த சிந்துவெளி நாகரிகத்தை என்ன அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இந்த நிச்சயமா இந்த பதிவு நமக்கு என்ன அப்படின்னா வருகின்ற அந்த தேர்வு நம்ம குரூப் டூ குரூப் ஃபோர் எதிர்க்கணும்னா நம்ம ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது நமக்கு என்ன அப்படின்னா உள்ள நம்ம பார்ப்போம். அப்போ சிந்துவெளி நாகரிகம் நம்மளுடைய முதல் டாபிக்காக இருந்தாலும் கூட அந்த சிந்துவெளி நாகரிகத்துக்குள்ள நம்ம என்னென்ன பார்க்க போறோம் இல்லையா, அதுக்கான ஒரு முன்னோட்டம் உள்ள நம்ம இதெல்லாம் நம்ம பார்க்க போறோம்னா நம்மளோட ஈஸியா இருக்கும். நம்ம அந்த கண்டென்ட்டை உள்ள போயிட்டு என்ன நம்ம அங்க பிக் பண்றது. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா அறிமுகம், இன்ட்ரோடக்ஷன் பார்ப்போம். இதுல என்ன அப்படின்னு நம்ம முதல்ல நம்மளுடைய அந்த சப்ஜெக்ட் பேர் இல்லையா, வரலாறு. வரலாறுனா என்ன, அது எந்த மொழி சொல், அதுக்கு என்ன பொருள், இந்திய வரலாற்றின் தந்தை, இதில் பொதுவாக வரல பார்க்கணும். அடுத்து நம்ம நாகரிகம் சார்ந்து அந்த தகவல், நாகரிகம் எந்த மொழி சொல். ரெண்டாவது நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா உலகில் தோன்றிய அந்த முதல் நான்கு நாகரிகங்களை பார்க்கணும். மெசபோட்டோமியா நாகரிகம், நம்ம சிந்து நாகரிகம், எகிப்து நாகரிகம், அப்புறம் கடைசியா அந்த சைனா நாகரிகம். எந்தெந்த நாகரிகம் அந்த தோன்றிய அந்த காலம் அடிப்படையில அதை நம்ம வரிசையா நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த நதிகள், எந்த நதி எந்த நாகரிகம் தோன்ற அந்த நாகரிகம் செழிப்படைய மிகவும் உணவுங்க ரொம்ப சப்போர்ட்டா இருந்துச்சுங்க அந்த டீட்டெயில் நம்ம பார்க்கணும். அது தவிர நான்கு நிலைகள் நம்ம பார்க்கணும். குறிப்பா பார்த்தீங்கன்னா நம்ம ஹரப்பா நாகரிகம் இல்லையா, நம்ம சிந்துவெளி நாகரிகம் ஹரப்பா நாகரிகம் எனவும் அழைக்கப்படும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். காரணம் சிந்துவெளி நாகரிகத்திலே முதலில் கண்டறியப்பட்ட நகரம் ஹரப்பா இல்லைங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நகரத்தை நம்ம கண்டுபிடிச்சிருவோம். அதனால சிந்துவெளி நாகரிகம் ஹரப்பா நாகரிகம் எனவும் நமக்கு நம்ம அழைக்கப்படுது. அப்படி இந்த நான்கு நிலைகள், அதாவது ஹரப்பாவிற்கு முந்தைய நிலை, தொடக்க கால ஹரப்பா, முதிர்ந்த கால ஹரப்பா, அப்புறம் டிக்ளைன் வீழ்ச்சி இறுதி நிலை ஹரப்பான்றாங்க. அந்த ஹரப்பா நான்கு நிலைகள் பார்த்து எந்த காலம், அதுக்கான உதாரணங்கள் எப்படி இந்த ஹரப்பா, குறிப்பா நம்ம சிந்துவெளி நம்ம முக்கியமானது என்ன ஒரு நகர நாகரிகம் பேசப்பட்டாலும் கூட அதை எடுத்த உடனே நமக்கு என்ன நகரமா வந்துடல, கிராமம் வாழ்க்கை ஆரம்பிச்சு அடுத்து நீங்க அப்புறம் நகரம் வந்து அப்புறம் தான் அவங்க வீழ்ச்சியை சந்திருப்பாங்க. அப்ப அந்த பல்வேறு நிலைகள் நம்ம என்ன நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம். அடுத்து என்ன பார்க்கணும், நம்ம புவி எல்லைகள் இல்லையா, geography locations of the Indus வேலியை நம்ம பார்க்கணும். அதாவது குறிப்பா நம்ம இந்த சிந்துவெளி வந்து அதோட நான்கு எல்லைகள் முக்கியமா இருக்கு இல்லையா. எந்தெந்த எல்லைகள் எல்லாத்துக்கும் உங்க பார்டர் இருக்கும் இல்லையா. அப்ப அதோட வடக்கு எல்லை என்ன, அதோட மேற்கு தெற்கு எல்லை என்ன, என்னதுங்க கிழக்கு எல்லை, இந்த மாதிரி நான்கு எல்லைகள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டு அது எந்த இடத்துல இருக்கு பார்த்து, இதை தவிர அதோட கால வரையறை, குறிப்பா அது வெண்கல கால சா சார்ந்ததா அல்லது இரும்பு காலத்தை சார்ந்ததா, நம்ம ஆசியாவில் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, குறிப்பா அதோட ஒட்டுமொத்த பரப்பளவு என்ன இருக்கோ, அதுக்கும் எத்தனை கிராமங்கள் எத்தனை நகரங்கள், ஸோ அந்த விஷயத்தை நம்ம இங்க நம்ம பார்க்கணும். ஸோ அடுத்து சிந்துவெளி அகழ்வாழ்வு, சிந்துவெளி அகழ்வாழ்வு இப்போ கூட ரீசெண்டா நம்ம நியூஸ்ல பார்த்துருப்போம். இங்க அப்படின்னா முதல் முதல்ல இந்த சிந்துவெளி அப்படின்னா நம்ம உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறது நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர் இல்லைங்களா. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னன்னா நம்ம நூற்றாண்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிவியில பார்த்துருப்போம். நிறைய அந்த அனௌன்ஸ்மெண்ட், அதாவது இங்க அவங்க பகுதியை கண்டு நிறைய பரிசு தொகை கொடுக்கறதா அரசு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ இந்த நூற்றாண்டு விழா முன்னிட்டுனா உலகிற்கு முதல் முதல்ல இந்த சிந்துவெளி நாகரிகம் சார்ந்த அந்த தகவல் அந்த நகரங்களை வெளியிட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலா இருந்தாலும் கூட இதுக்கான அந்த விதைகள் போடப்பட்டது ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறு இல்லையா. கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள்னா அப்படின்னா நீங்க அந்த வந்ததுக்கு அப்புறம் நீங்க அடுத்த நூறு ஆண்டுகள் நம்ம கடந்து இப்போ நம்ம இன்னமும் அந்த சிந்துவெளியை படிக்கிறதுக்கு நம்ம முக்கிய காரணம் அது ஒரு நகர நாகரிகம் என்பதால். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த எந்த நகரங்கள் எப்போது கண்டறியப்பட்டது, யார் யாரு அடுத்தடுத்து சார்லஸ் மேஷன்ஸ் பார்க்கணும், Alexander Burnes, Alexander Cunningham, Sir John Marshalls, அப்புறம் நமக்கு ஆரியம் வீலர், அடுத்து யாரெல்லாம் ஒவ்வொரு பகுதியாக கண்டுபிடிச்சா அந்த நகரம் எப்படின்ற நம்ம அந்த வரலாறு நம்ம பார்க்கணும். முக்கிய நகரங்களின் கண்டுபிடிப்பு இல்லையா, எந்த பகுதியை யாரு எந்த காலகட்டத்தில் கண்டுபிடிச்சா அந்த பகுதி இப்போ எந்த ஸ்டேட்ல இருக்கு, இந்தியாவின் எந்த மாநிலத்துல அந்த பகுதி அமைஞ்சிருக்குன்றது நம்ம டீட்டெயிலாக பார்க்கணும். அடுத்து நம்ம சிந்துவெளி நகர அமைப்பு இல்லையா, ஏன்னா தெரியும் சிந்துவெளி என்பது நீங்க ஒரு நகர நாகரிகம் இல்லையா. அப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வகையான நாங்க அந்த அமைப்புல இருக்கும் நம்ம தெரியும் இல்லையா. குறிப்பா நாங்க மேற்கு அமைப்பு, அடுத்து என்ன அப்படின்னா கிழக்கு அமைப்பு, அதாவது மேடான பகுதி தாழ்வான பகுதி, இந்த மாதிரி ஒரு ரெண்டு பிரிவுகள் இருக்கும். அப்போ அதை பார்த்துட்டு அந்த கால அந்த நகர அமைப்புகள் குறிப்பா தெருக்கள் எந்த மாதிரி இருந்துச்சு, அங்க இருந்த வீடுகள், ஸோ அவங்க குறிப்பா நாங்க அங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நகர நாகரிகமா மக்கள் வாழ்ந்திருப்பாங்க. அன்ற காலத்துல இங்க திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட ஒரு முதல் நாகரிகம் நம்ம சிந்துவெளி நாகரிகம். ஸோ அப்போ அந்த அமைப்பெல்லாம் நம்ம பார்க்கணும் எங்க இருக்குன்றத. ஸோ அடுத்து பொருளாதார நடவடிக்கைகள் குறிப்பாக நம்ம பார்க்கணும். ஏன்னா சிந்துவெளியோட முக்கியமான அந்த பொருளாதாரம், அந்த எக்கனாமிக் க்ரோத் அப்படின்னு கேட்டால் அவங்க வேளாண்மை தான். அடுத்ததான் அவங்க கால்நடை மேய்த்தல், அடுத்து என்ன இருக்கு அப்படின்னா அவங்க அந்த கைவினை சார்ந்து அந்த பொருட்களை தயாரிக்கக்கூடிய அந்த தொழில் அவங்க பண்ணிட்டு இருந்தாலும் அதுலேயும் பானை அணிதல், ஆபரணங்கள் அணிகள் செய்வது இருந்தாலும் கூட என்ன அப்படின்னா அந்த பொருளாதாரம். அப்போ அந்த பொருளாதாரத்துல அந்த கண்டறியப்பட்ட அந்த உற்பத்தி செய்யப்பட்ட அந்த பொருட்கள் எந்த பொருட்கள் எங்க கண்டறியப்பட்டது, ஐ மீன் தயாரிக்கப்பட்டது, அப்ப இவங்க யாருடன் வாணிக தொடர்பு கொண்டிருந்தாங்க. குறிப்பா நம்ம இண்டஸ் வேலி, இண்டஸ் வேலிக்கு முன்னாடி தோன்றிய அந்த நாகரிகம் மெசபடோமிய நாகரிகம் இல்லையா? இன்னைக்கு ஈராக், அந்த குவைத், ஈரான் பகுதியிலங்க. அப்ப அந்த வாணிகம் சார்ந்த அந்த சான்றுகள் ஏதாவது இருக்குன்னா அதை பார்க்கணும். எந்தெந்த பொருட்கள் எங்க தயாரிக்கப்பட்டது, ஸோ அந்த நம்ம இங்க டீட்டெயிலாக பார்க்கணும். ஸோ இதுவும் என்ன அப்படின்னா தேர்நோக்கில் கேட்கக்கூடிய அந்த பேசிக்கான ஒரு கொஷின்ஸ் கேட்கணும்னா இந்த கொஷின்ஸ் கேட்பாங்க. சிந்துவெளி மக்கள் அறிந்திராத அந்த பொருட்கள் இல்லையா, the product unknown to the people of Indus Valley, இது அவங்களுக்கு என்னென்னலாம் தெரியாது இல்லையா, அது கேட்போம். நம்ம அதையும் ஒன்று அங்கே கொஞ்சம் டீட்டெயிலாக உள்ள பார்க்க போகிறோம். அடுத்து அவங்களுடைய சமுதாய வாழ்க்கை முறை இதை நிச்சயமாக பார்க்கணும். அவங்களுக்கு எந்த மாதிரி சமுதாயம், மன்னராட்சி முறையா அல்லது அரசியல் முறை காணப்பட்டதா, குறிப்பாக அவங்களுடைய அந்த தெய்வ வழிபாடு எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு அந்த இருக்குது பார்க்கணும், எதெல்லாம் அவங்க வழிபட்டார்கள், ஸோ அப்போ அவங்களுக்கு எப்படி இறந்தவர்களை புதைத்தாரா அல்லது அவங்க எரித்தனரா, இந்த மாதிரி தான் கொஷின்ஸ். அவங்க அவங்களுக்கு படகு போக்குவரத்து அந்த அறிவு இருந்ததா இல்லை நெருப்பு பற்றி அறிவு இருந்துச்சா கொஷின்ஸ் நம்ம இடம்பெறும். ஸோ அப்போ அதை நம்ம என்ன உள்ள நம்ம டீட்டெயிலாக பார்க்கணும். கடைசியாக அந்த சிந்துவெளி மக்களோட அந்த வீழ்ச்சி எந்த மாதிரி இருக்குன்றதையும் நம்ம பார்க்கணும். நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க. குறிப்பா எல்லாரும் ஏற்றுக்கொள்ள அந்த காரணம் என்ன அப்படின்னா ஆரியரோட அந்த வருகை, அதாவது இன்னைக்கு நம்ம பிராமணர்கள் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆரியோட வருகை தான் என்னதுங்க இந்த சிந்துவெளி மக்கள் இங்க வீழ்ச்சி முக்கியமான காரணம் இருக்கும். இதை தவிர என்னதுங்க அவங்களுடைய வெள்ளப்பெருக்கு, நிலநடுக்கம், குறிப்பா நோய் தொற்று இல்லையா, அந்த என்னதுங்க மக்கள் என்ன வாணிபம் வீழ்ச்சி பார்த்தோம். இந்த சிந்துவெளிக்கும் மெசோடோமிக்கு அந்த நிறைய வாணிபம் வீழ்ச்சி அடைஞ்சது இல்லையா. இது மாதிரி நிறைய காரணங்கள் இங்க. அந்த காரணங்கள் யார் சொன்னா, எந்த அறிஞர் இங்க நமக்கு வெளிப்படுத்தணும், அதையும் நம்ம உள்ள பார்க்கணும். ஸோ இன்னும் முக்கியமான என்னன்னா சிந்துவெளி நம்ம படிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அது நம்ம தமிழரோட நாங்க தொடர்புடையதுனால தான். ஃபார் எக்ஸாம்பிள் அப்படின்னா நமக்கு சிந்துவெளி என்னங்க இங்க இருந்த ஒரு நகரம் தான் இல்லையா. இன்னைக்கு என்னதுங்க இந்தியா மற்றும் அந்த பாகிஸ்தான்ல இருக்கிற நகரம். பட் நம்ம தமிழ்நாடு எங்க அப்படின்னா இங்க இருக்கும் இல்லையா. ஸோ பின்னாடி இந்த ஆரியரோட வருகை என்னன்னா இவங்க இவங்க தெற்கு நோக்கி வந்ததாகவும் இங்க வந்து நம்ம என்னங்க நம்ம தமிழ்நாட்டு குடியேறியதாகவும். பட் சில குறிப்புகள் அங்க இல்லை, இவங்க என்ன முன்னாடியே நாங்க இங்க வந்து அவங்க குடியேறதாகவும் சான்றுகள் இருக்கு. காரணம் இங்க கண்டறியப்பட்ட பல்வேறுபட்ட அந்த என்னங்க அந்த பொருட்கள் நமக்கு என்னங்க அதை வெளிப்படுத்துது. இங்க சிந்துவெளி மக்களை தான் இங்க இருந்திருக்கலாம். ஸோ அந்த குறியீடுகள், அந்த பானை ஓடுகள், அதை தவிர அந்த எழுத்து முறைகள் இல்லையா, திராவிட எழுத்து முறை அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டு பேரும் இங்க ஒற்று போகுது. இன்னைக்குமே என்னதுங்க இங்க பாகிஸ்தான், இங்க ஆப்கானிஸ்தான்ல என்னங்க நம்ம தமிழ்நாட்டோட ஆறுகளோட பெயரும் அந்த ஊரோட பெயரும் காணப்படுது. இன்று வரைக்கும் அந்த ஆப்கானிஸ்தான்ல என்னங்க பேசப்பட்ட ஒரு அந்த திராவிட மொழி பிராமி இருக்கின்றது நமக்கு நிறைய குறிப்புகள் தெரிவிக்குது. ஸோ அதனால நம்ம என்ன அப்படின்னா இங்க இந்த சிந்துவெளி நாகரிகம் நம்ம இந்தியாவோட தொடர்புடையது மட்டும் அல்ல, என்னதுங்க நம்ம தமிழ்நாட்டோட தொடர்புடையது. அதனால வந்து நம்ம இந்த tnpsc பாடத்திட்டத்தில் நம்ம அதை முக்கியமா பார்க்க வேண்டியது. நிறைய எக்ஸாம்ல அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் இடம்பெறக்கூடிய அந்த பகுதியா இருக்கும். ஸோ அப்போ இது என்னென்ன சான்றுகள்லாம் நம்ம தமிழகத்திற்கும் என்னங்க நம்ம இந்த சிந்துவெளி மக்களுக்கும் என்னங்க ஒத்து போகுதுன்றதை நம்ம பார்க்கணும் தொடர்புகள். இறுதியா வரலாற்று அறிஞரோட அந்த நிறைய அந்த கூற்றுகள் நிறைய பல்வேறு காலகட்டத்தில் இங்க நிறைய இருந்த அறிஞர்கள் வந்து எப்படின்னா ஆராய்ச்சி பண்ணி இங்க அந்த சிந்துவெளிக்கும் நம்ம குறிப்பா நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன இடையேயான அந்த ஒற்றுமைகள் மற்றும் இந்த வேற்றுமைகள் இங்க வெளிப்படுத்திருப்பாங்க. அவங்களுடைய எழுத்து முறை என்னங்க திராவிட மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மக்கள் அங்க இங்க இருந்து அந்த பண்பாடு ஒத்து போகுது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்போலா, யூரோனோவசிஸ், குறிப்பா நம்ம ஐராவதம் மகாதேவன் இன்றுமே இங்க நம்ம சிஎம் அறிவிச்சிட்டோம் இல்லையா, இந்த ஐராவத மகாதேவன் பெயரில் இங்க பரிசு என்னங்க அந்த தொகை அறிவிக்கப்படும், அவங்க என்னங்க அவங்க விருதுகள் வழங்கப்படும். காரணம் இங்க இந்த நிறைய என்ன அப்படின்னா நமக்கு இந்தியா சார்ந்த ஒருத்தர் இந்த சிந்துவெளிக்கும் தமிழ்நாட்டுக்கு இடையே என்ன அங்க ஒற்றுமைகளை அங்க அந்த அவர் சொல்லியிருப்பார். அதனால நம்ம அதை பார்க்கிறோம். ஸோ இறுதியா முந்தைய ஆண்டு வினாத்தாள் குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த வருஷம் நமக்கு நம்ம tnpsc ல கிட்டத்தட்ட ஒரு பதினாலு போட்டித் தேர்வு நடந்துச்சு இல்லையா, அந்த தேர்வுகளில் கேட்கப்பட்ட சிந்துவெளி சார்ந்து என்னதுங்க அந்த கொஸ்டின்ஸ் மட்டும் என்னதுங்க நம்ம இங்க பார்க்கணும். ஸோ அப்போ நமக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். ஸோ அவங்க எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க, கொஸ்டினோட அந்த ஸ்டாண்டர்ட் எந்த மாதிரி இருக்கு, எப்படி செட்டப் பண்றாங்கங்க, இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு டாபிக்குமே பின்னாடி வரக்கூடிய குப்தர்கள் டெலிஃபோன் எல்லாத்தையும் பார்ப்போம். இங்க சிந்துவெளி சார்ந்த அந்த கேள்விகளை நம்ம இதோட வீடியோல கடைசியில் நம்ம அதை பார்ப்போம். நிச்சயமா அது நமக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தும் இல்லையா. ஸோ அடுத்து என்ன நம்ம பார்க்கணும், நம்ம இன்னைக்கு டாபிக்கான அந்த சிந்துவெளி நாகரிகத்தின் அந்த அமைவிடங்கள். ஸோ இதுதான் நம்ம சிந்துவெளி ஒரு முன்னோட்டம் நம்ம பார்த்துறோம் உள்ள போறதுக்கு முன்னாடி. ஸோ நம்ம படிச்சிருப்போம் என்னதுங்க, இங்க சிந்துவெளின்றது நமக்கு இண்டஸ் வேலி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ஸ். காரணம் நம்ம அந்த இங்கதான் இருக்கு நமக்கு அந்த இண்டஸ் ரிவர் இல்லையா. ஸோ பாகிஸ்தானின் தேசிய நதி அப்படின்னு நம்ம சொல்லுவோமா இந்த இண்டஸ் ரிவர்ஸ். இந்த இண்டஸ் ரிவர்ஸ்க்கு முக்கியமான ஒரு ஐந்து துணையாறுகள் இருக்கும். குறிப்பா பார்த்தீங்கன்னா ஜீலம், நம்ம சினா, ராவி, பியாஸ், அப்புறம் இங்க வரக்கூடிய அந்த சட்லஜ், இது எல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு என்னங்க போயிட்டு அது என்ன பண்ணும், அந்த இதோட சிந்து இண்டோர்ஸ் கிடக்கும். இதுதான் நமக்கு என்னங்க அந்த இண்டஸ் ரிவர். ஸோ இந்த இண்டஸ் ரிவர்ஸ்க்கு இங்க இங்க இருக்கக்கூடிய இந்த பகுதி தான் பார்த்தீங்கன்னா நமக்கு மொகஞ்சதாரோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இங்க இருக்கு இல்லையா. ஸோ அப்போ இங்க இருக்கிற இந்த பகுதி நமக்கு ஹரப்பா, ஹரப்பா நகரம். அப்போ இங்க பாருங்க, என்னங்க எல்லா நதியும் ஒன்னா சேர்ந்து மிகப்பெரிய என்னங்க ஒரு கடினமான ஒரு நீர் போக கொண்டு போறதுங்க இந்த மொகஞ்சதாரோ ஏழு முறை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதி. காரணம் அதோட வீழ்ச்சிக்கு ஒரு காரணமா சொல்றாங்க இது வெள்ளப்பெருக்குன்றத. அப்போ முக்கியமான நகரங்கள் நமக்கு எங்கெங்க இருக்குன்றதை நம்ம போடணும். ஸோ குறிப்பா நம்ம ஏன் நிறைய நகரங்கள் இல்லையா, இருநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள், ஆறுக்கும் மேற்பட்ட நகரங்கள் காணப்படுது. அதுல முக்கியமா இந்த ஹரப்பா மற்றும் என்னங்க இந்த எம்டின்னு சொல்லக்கூடிய இந்த மொகஞ்சதாரோங்க இரட்டை தலைநகரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். காரணம் இந்த ஹரப்பா என்னது அப்படின்னா இங்க சிந்துவெளி நாகரிகத்திலே முதன் முதலில் கண்டறியப்பட்ட நகரம் அப்படின்னு கேட்டாங்க அது ஹரப்பா. இப்போ ஒன் நைன் Two one one for first இல்லையா? முதலில் கண்டறியப்பட்ட நகரம் ஹரப்பா. ஸோ ரெண்டாவது நகரம் இங்க இங்க மொஹஞ்சதாரோ. ஸோ டூ ஃபார் நம்ம செகண்ட் இல்லையா? யார் கண்டுபிடிச்சா? மொஹஞ்சதாரோமா ஆர்டி இல்லையா? எப்படி வச்சுக்கலாம்? எம்டி ஆர்டி ரகல்தாஸ் பானர்ஜி. இது யார் கண்டுபிடிப்பா? தயாராம் சஹானி. ஸோ அப்போ அந்த டீடைல்ஸ் பார்க்கணும். தவிர்த்த நிறைய நகரங்கள் எங்கெங்க இருக்கு? குறிப்பா நம்ம இன்னைக்கு என்னதுங்க இந்தியா பாகிஸ்தான் நமக்கு ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் பிரிஞ்சிருந்தாலும் இங்க ஒரு காலத்துல எல்லாமே இந்தியாவை சார்ந்த பகுதியாக தான் இருந்துச்சு. ஸோ இதுல நம்ம என்ன அப்படின்னா நம்ம முக்கியமான பகுதியில பார்க்கணும். நம்ம இந்தியா சார்ந்த பகுதி பாருங்க. ஃபர்ஸ்ட் என்னங்க ராகி கர்கி, பனவாலி, இது ரெண்டுமே எங்க இருக்கும் நமக்கு? ஹரியானால இருக்கும். எங்க இருக்கும்? ஹரியானால. இதுக்கு கொஸ்டின்ஸ் பார்க்கணும். அடுத்தது என்ன அப்படின்னா காளிபங்கன் எங்க? ராஜஸ்தான். இப்போ நம்ம இந்திய பகுதி சார்ந்த அந்த ராஜஸ்தான். அடுத்து ரூபா இல்லையா, முக்கியமான பகுதி. ஏன் அப்படின்னா இந்தியாவுக்கு விடுதலை கிடைச்சதுக்கு அப்புறம் கண்டறியப்பட்ட முதல் நகரம் எது அப்படின்னா அதுக்கு ரூபார் தான். ஸோ அப்போ ரூபார் எங்க நமக்கு? பஞ்சாப். இது எங்கம்மா இருக்கும் நமக்கு? ராஜஸ்தான்ல இருக்கும். அடுத்து நம்ம குஜராத் சார்ந்த பகுதியில குறிப்பா நாங்க லோத்தல் இல்லைங்களா? ஸோ நிறைய கேட்கக்கூடிய அந்த கொஸ்டின்ஸ்ல உலகிலேயே மனிதனால் கட்டப்பட்ட அந்த முதல் அந்த கப்பல் கட்டும் தளம் மேன்மேட் ஷிப் யார்டு எங்க இருக்கும்? லோத்தல்ல தான் இருக்கும். துறைமுக நகரம் பின்னாடி நான் பார்க்க போறோம் டீட்டெயிலா. ஸோ லோத்தல். அடுத்து என்னங்க சுர்கோட்டா, தோலவீரா முக்கியமான நகரம், ஜேபி சோஷி கண்டுபிடிச்சிருப்பாரு பார்ப்போம். அப்போ ஏன்னா இதான் நாங்க வித்தியாசமான நகரங்கள். குறிப்பா நம்ம லோத்தல் பார்த்துச்சுங்க மற்ற நகரங்களை விட என்னங்க ஒரு வித்தியாசமான அந்த கட்டமைப்பு காணப்படும் இல்லையா? சஜன் மாஸ்டர் சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாரு? இங்க இருக்கிற இந்த ஹரப்பா, இங்க நம்ம மொஹஞ்சதாரோ, இந்த ரெண்டுத்துக்கும் என்னடுங்க கிட்டத்தட்ட ஒரு பொதுவான ஒற்றுமைகள் காணப்பட சொல்லியிருப்பாரு. ஆனா இங்க இருக்கிற அந்த மற்ற நகரங்களை விட நாங்க இந்த லோத்தல் மாறுபட்ட இருக்கும். காரணம் அது துறைமுக நகரம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அடுத்து தோலவீரா, சுர்கோட்டா, அடுத்து இங்கே நமக்கு என்ன இருக்கும்? ரங்பூர் இல்லையா? ஸோ இதெல்லாம் குஜராத்தை சார்ந்த பகுதிகள் பார்க்கணும். ஸோ அடுத்து என்ன பகுதி நம்ம முக்கியமா பார்க்கணும்? பார்த்து இதான் மொகஞ்சதாரோ இல்லையா? ஸோ இதெல்லாம் என்ன இருக்கு? அம்ரி என்ற பகுதி இருக்கும். நம்ம முதல்ல எந்தெந்த பகுதி எங்க இருக்கு பார்ப்போம், பின்னாடி ஈஸியா இருக்கும். ஸோ அம்ரி என்ற பகுதி இருக்கும். இந்த பகுதி தான் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒண்ணுல அலெக்சாண்டர் பன்ஸ் அம்ரிக்கு வருகை புரிந்தார் அப்படின்னு நம்ம படிப்போம். ஸோ அந்த பகுதி இல்லையா? ஸோ அப்போ இந்த பகுதியை நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? வேற என்ன பார்க்கணும்? இங்க இருக்கிற பாத்தீங்களா, இங்கதான் நீங்க இந்த லாஸ்ட்ல சுட்கா ஜென்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா நம்ம இந்த சிந்துவெளியோட அந்த எல்லைகள் நம்ம பின்னாடி பார்க்க போறோம். அந்த எல்லைகள் என்னங்க நான்கு எல்லைகள் கேட்க முடியுது. அதோட அந்த மேற்கு எல்லை எங்கன்னு பார்த்தோமா இதுதான் இருக்கு, சுட்கா ஜென்டர் இல்லையா? எங்க இருக்கும்? ஆஹ் பாகிஸ்தான்ல பலூச்சிஸ்தான் மாகாணத்துல இருக்கும். வடக்கு எல்லை என்ன சொல்லுவாங்க? ஷார்ட்டுகை. என்ன சொல்லுவோம்? ஷார்ட்டுகை. இது எங்க இருக்கும் நமக்கு? இங்க இருக்கும் மேல. இது வரைக்கும் நாங்க இதை போட்டிருக்கோங்களா? ஸோ இதான் நமக்கு ஷார்ட். இங்க உடைய பகுதி தான் ஆப்கானிஸ்தான்ல இருக்கிற பகுதி ஷார்ட்டுகை. இது அதான் அதோட வடக்கு எல்லை. அப்போ இந்த சிந்துவெளியோட கிழக்கு எல்லை என்னவா இருக்குன்னு வச்சுக்க, கண்டிப்பா இப்ப இந்த உத்தரப்பிரதேசம் இருக்கு இல்லையா? ஸோ நாங்க இங்க வரைக்கும் இருக்கிற அந்த இது மேற்கு உத்தரப்பிரதேசம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது இங்க நமக்கு ஆலம் கிர்பூர், ஆலம் கிர்பூர் அந்த நகரத்தை நம்ம பார்ப்போம், உள்ள டீட்டெயிலாக பார்க்க போறோம். அடுத்து இதோட தெற்கு எல்லை பார்த்தீங்கன்னா இந்த குஜராத் கீழே குறிப்பா அந்த வடக்கு மகாராஷ்டிரா இந்த பகுதியில் இருக்கு அப்படின்னா தைமா பாத் அல்லது தைமா பூர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தைமா பூர் எங்க இருக்கு நமக்கு? மகாராஷ்டிரா இருக்கும். இது எங்க இருக்கு நமக்கு? வெஸ்ட் உத்தரப்பிரதேசம் இருக்கும். இது ஆப்கானிஸ்தான். இது எங்க பாகிஸ்தான்ல குறிப்பா பலுச்சிஸ்தான் மாகாணத்துல காணப்படும் பகுதி. ஸோ அப்ப இந்த எல்லைகள் பார்க்கணும். அப்ப இங்கதான் நமக்கு அந்த சுற்றுலா இதுக்கும் இந்த பகுதி தான் என்ன அப்படின்னா நமக்கு இங்க இந்த பகுதி என்னன்னு பார்த்தா நமக்கு மெகர்கர் இல்லையா? மெகர்கர் முக்கியமான பகுதி. ஏன்னா சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி அப்படின்னு நாங்க எதை சொல்லுவோம் அப்படின்னா அந்த மெகர்கர் பகுதி தான் இருக்கணும். காரணம் இங்க மக்கள் இங்கதான் இங்க அப்படியே நாடோடி வாழ்க்கையா வராங்க. என்னங்க வந்து இங்க இங்க அந்த வாழ்க்கையை கைவிட்டு இங்க என்ன பண்றாங்க, விவசாயம் அதை வேளாண்மை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஒரு இடத்துல நிரந்தரமா குடியேற ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? அப்போ என்ன ஒரு சமுதாயம் உருவாக ஆரம்பிக்குது. அப்படி என்ன பண்றாங்க, படிப்படியா இங்க வந்து என்ன பண்றாங்க அவங்க, இங்க கிராம வாழ்க்கையா மாறுது. அப்படி என்ன பண்றாங்க, நகர வாழ்க்கைக்கு வராங்க. சோ அப்படின்னு இங்க அவங்க வந்துட்டு அவங்க வீழ்ச்சி அடைகிறாங்க இல்லையா? அப்போ அந்த நான்கு நிலைக்கு நம்ம உள்ள பார்க்க போறோம். அப்போ முக்கியமான பகுதி மெகர்கர் இங்க இருக்கும். நம்ம அடுத்து அம்ரி, இது இங்க இருக்க கோட்டிச்சி, இதுதான் மொகஞ்சதாரோ இல்லையா? இது அரப்பா ராவியோட அந்த இடது கரையில இருக்கும். காளிபங்கன் பார்த்தோம், இந்த ஷாங்குதாரோ இல்லையா? இது மாதிரி நமக்கு முக்கியமான பகுதிகளை நம்ம பார்க்கணும். ரைட், அடுத்து நம்ம உள்ள ஒவ்வொரு பகுதியா பார்ப்போம். ரைட், இப்போதான் உள்ள நம்ம வரோம். ஸோ சிந்துவெளி நாகரிகம் இல்லையா? ஸோ நம்ம சப்ஜெக்ட் பேர் நம்ம முதல்ல என்ன வரலாறு அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, வரலாறு ஹிஸ்டரி. இந்த வரலாறு என்பது எந்த மொழி சொல் அப்படின்னு பார்த்தோம்னா கிரேக்க வார்த்தை. வரலாறு என்பது கிரேக்க வார்த்தை. It's a Greek word. வரலாறு என்பது கிரீக் வேர்டு. இந்த வரலாறு என்பதுக்கு என்ன சொல் அப்படின்னா கிரேக்க வார்த்தையில குறிப்பா நாங்க இங்கிலீஷ்ல ஹிஸ்டோரியா என்ன சொல்லுவோம், ஹிஸ்டோரியா என்ற என்னங்க அதுல இருந்து நமக்கு என்னங்க வரலாறு என்ற சொல் வந்ததை நம்ம படிப்போம். இதுல இந்த வரலாறு, அதாவது குறிப்பா அந்த ஹிஸ்டோரியா என்ற சொல்லுக்கு என்ன சார் பொருள் அப்படின்னா விசாரிப்பதன் மூலம் கற்றல், லேர்ன் ஃப்ரம் என்கொயரி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இது என்ன எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா குறிப்பா இந்த வரலாறு என்னதுங்க கடந்த கால நிகழ்வுகளின் கால வரிசைப்படுது. இது இன்றைய இடையில பல நூறாண்டுகள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடைபெற்ற அந்த தகவல்கள் அந்த நிகழ்வுகள் இங்க ஒன்று சேர்ந்துங்க எல்லாம் வரிசைப்படி நம்ம படிக்கிற அந்த விஷயம் தான் அப்படின்னு நமக்கு இவங்க வரலாறு சொல்றோம். ஸோ இது என்னங்க நிறைய மாறுபட்ட கருத்துகள் உண்டு. ஏன்னா பல்வேறு வரலாற்று அறிஞர்கள் அப்படின்னா பல்வேறுபட்ட கருத்துக்களை கொடுப்பாங்க. பட் நம்ம பள்ளி புத்தகம் சார்ந்த அடிப்படையில் நினைச்சுக்க எல்லோரெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடக்கூடிய என்னதுங்க அந்த நம்ம கருத்துக்களை நம்ம எடுத்துட்டு நம்ம நம்ம படிச்சோம் அப்படின்னா நமக்கு தேர்வுக்கு பயனுள்ளதா இருக்கும். அப்போ வரலாறு கடந்த கால நிகழ்வுகளின் கால வரிசை பதிவு இல்லையா, chronological record from past events. இப்போ இந்த வரலாறு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குறிப்பா இந்த வரலாற்றின் தந்தை பொதுவா நம்ம அப்படிங்க யார் சொல்றோம்னா ஹெரடோட்டஸ்.
இதான் சொல்றோம். இதான் அங்க வரலாற்றின் தந்தை அப்படின்னு சொல்லுவோம். எந்த நாட்டை சார்ந்ததுமா? கிரேக்க நாகரிகம். ஏன்னா பெரும்பாலும் இங்க இந்த கிரேக்க வார்த்தை ஏன் அப்படின்னு ஆஹ் முற்கால ஒரு பழங்கால இங்க ஒரு அதிகமான என்ன தொழில்நுட்பம் கொண்ட அந்த நாகரிகம்னா அது கிரேக்க நாகரிகம் அப்படின்னு நம்ம படிச்சது உண்டு. அப்போ நம்ம இந்த கிரேக்க நாட்டை சேர்ந்த அந்த எரட்டோட்டஸ் இங்க the father of history அப்படின்னு நம்ம என்னங்க நம்ம பண்ணுவோம். ஸோ இவருடைய காலகட்டம் என்னங்க கிமு நாலு எட்டு நாலு டு நாலு இருபத்தி அஞ்சு நம்ம அப்படி தெரிஞ்சுக்கணும். இவர் தான் என்ன சொல்றாரு, நம்ம இந்தியாவை என்ன சொல்றாருங்க, இந்தியாவை சிந்து நிலம். இந்தியாவை என்ன சொல்றாங்க? சிந்து நிலம் அப்படின்னு யார் சொல்றா? இந்த எரட்டோட்டஸ் சொல்றாங்க. இந்தியாவை இண்டஸ்லேண்ட். அப்போ அதனால காரணம் நம்ம டாபிக் என்னதுமா, சிந்துவெளி, இண்டஸ் சிவிலைசேஷன்ஸ் இல்லையா? ஸோ அப்போ அது ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. ஸோ அப்போ இந்தியாவை சிந்து நிலம், இண்டஸ் லேண்ட் என அழைத்தவர் யாருன்னு கேட்டோம் அப்படின்னா ஹெரட்டோட்டஸ் தான். ஸோ இது பொதுவாக வரலாற்றின் தந்தை அப்படின்னு நம்ம பார்ப்போம். அடுத்ததா இந்திய வரலாற்றின் தந்தை இல்லையா, இவர் தான் என்னது நமக்கு மெகஸ்தனிஸ். இவர் எந்த நாட்டை சார்ந்தவர்? இவருமே கிரேக்க நாட்டை சார்ந்த என்னதுங்க கிமு முன்னூத்தி ஐம்பது டு இருநூத்தி தொண்ணூறு காலகட்டத்தை சார்ந்த இந்த மெகஸ்தனிஸ். இவர் தான் என்னங்க காரணம் என்னங்க, இவர் தான் எழுதி வரலாம் எழுதப்பட்ட அந்த புத்தகம் இண்டிகா இல்லையா. இந்திய உள்ள ஃபுல்லா வந்துங்க பயணங்கள் மேற்கொள்றார். குறிப்பா இந்த மௌரிய பேரரசு நிறுவிய அந்த சந்திரகுப்தர் மௌரியர் அவரோட காலத்துல அந்த கிரேக்க நாட்டை சார்ந்த அந்த செல்கஸ் நிக்கேட்டர் அந்த தூதுவரா நம்ம இந்தியாவுக்கு வருகை தந்து இந்தியாவுல என்னங்க நிறைய பகுதியில இருந்தா வந்து அங்க ஆய்வுகள் மேற்கொள்றார். அந்த ஆய்வுகள் மேற்கொண்டு என்ன பண்றார் அப்படின்னா நிறைய அந்த பயணங்கள் அந்த தொகுப்பு அங்க கொடுத்துட்டு போறார். அந்த பயணியின் தொகுப்பு தான் என்னதுங்க நமக்கு இந்த இண்டிகா. இதுல குறிப்புல என்ன சொல்றாரு, குறிப்பா நம்ம மதுரை, அப்புறமா நம்ம அண்டை நாடான அந்த இலங்கை, இதை பத்தின அந்த குறிப்புகள் நிறைய காணப்படுது. ஸோ இதனால இப்ப இந்திய வரலாற்றின் தந்தை அப்படின்னு நம்ம யாரை சொல்றோம் அப்படின்னா த மெகஸ்தனா இல்லையா, மெகஸ்தனிஷ் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. ஸோ இவ நாகரிகம் நம்ம டாபிக் சிந்துவெளி அல்லது சிந்து சமவெளி நாகரிகம் பார்ப்போம். அப்போ வரலாறு என்பது கிரேக்க வார்த்தை. இப்போ அதே என்னங்க நாகரிகம் என்பது லத்தீன் மொழி சொல். நாகரிகம் என்பது நம்ம லத்தீன் மொழி சொல். ஸோ கல்ச்சர் என்னங்க it's Latin word. இது என்ன இருக்கு, சிவிலைஸ். என்னங்க சிவிலைஸ் என்றதுங்க அந்த வார்த்தையிலிருந்து நமக்கு சிவிலைசேஷன்ஸ் அப்படின்னு நமக்கு உருவாகுது. அதுக்கு என்ன பொருள்? குடிமை என்னங்க அல்லதுங்க நகர குடியிருப்பாளர் அப்படின்னு சொல்லுவோம். குறிப்பா நம்ம என்னங்க சிட்டி அல்லது நமக்கு நகரம் என்னங்க நகர குடியிருப்பாளர், நகரம் என்றதுங்க மாறி எனக்கு பின்னாடி நாகரிகம் அப்படின்னு நம்ம படிப்பது உண்டு. ஸோ இப்போ கிராமத்திற்கும் நகரத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பண்பாட்டோட பிறப்பிடம் கிராமம் இல்லையா. ஒரு கிராமத்துல நம்ம என்ன கிடைக்கணும், அந்த பண்பாடு உருவாகும். அந்த பண்பாடு அப்படியே மாற்றம் அடைந்து மாற்றம் அடைந்து அது நாகரிகமா மாறும் இல்லையா. அப்ப என்னங்க பண்பாட்டின் பிறப்பிடம் கிராமம் அப்படின்னு நம்ம சொல்வது உண்டு. அடுத்து அது என்னங்க நாகரிகத்தின் பிறப்பிடம் நகரம். அதான் அதுங்க சிந்துவெளி நகரம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும் இல்லையா. ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா ஆஹ் உலகில் தோன்றிய நான்கு முக்கிய நாகரிகங்கள். ஸோ நம்மளுடைய டாபிக் என்ன அப்படின்னா சிந்துவெளி நாகரிகம் தான். நம்ம டாபிக் என்னங்க சிந்துவெளி நாகரிகம் இல்லையா.
சிந்துவெளி நாகரிகம் இல்ல. சோ அப்போ உலகில நான்கு முக்கியமான நாகரிகங்கள். அப்போ தோன்றிய அந்த காலத்தின் அடிப்படையில் நம்ம என்ன பண்றோம், எந்த நாகரிகம் எப்போ தோன்றிருக்குன்னு பார்க்கணும். அப்போ உலகிலேயே முதன் முதலா தோன்றிய ஒரு நாகரிகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது மெசபடோமியா நாகரிகம் இல்லையா? ஸோ இது என்னங்க, குறிப்பா நதிகள் முக்கிய இடம் பெறும். ஏன் அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம், அந்த ஆற்றங்கரையோர அந்த வாழ்ந்த மக்கள் நம்ம என்னங்க நாகரிகத்தின் தொட்டில் நம்ம அப்படி சொல்வது உண்டு. காரணம் எப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்தியா இருக்கும் இல்லையா? ஸோ இந்தியாவில இங்க ஓடக்கூடிய இந்த ஆறு தான் கங்கை ஆறு. குறிப்பா பார்த்தீங்கன்னா அதோட துணை ஆறுகளான ஆஹ் கோம்தி, ராம்கங்கா, காக்ரா, கண்ட, கோசி, அப்புறம் யமுனா இல்லையா? அதோட துணைங்க சம்பல், கென், பெட்வா, நம்ம சோன், இங்க என்னங்க சுவர்ணரேகா. அப்போ என்னதுங்க, அப்போ இந்த பகுதி இது என்ன நேபாளம் பகுதி. அப்போ இதுக்கு இடைப்பட்ட இந்த பகுதி என்னதுங்க மக்கள் அதிகம் வசிக்கும். இப்போ இன்னைக்கும் என்னதுங்க இந்தியாவிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட பகுதி உத்தரப்பிரதேஷ் இல்லையா? இருபத்தொரு கோடிக்கு மேல இருக்கும். பக்கத்துல இந்தியாவிலே அதிக மக்கள் தொகை அடர்த்தி, அதிக மக்கள் தொகை உத்தரப்பிரதேஷ், மக்கள் தொகை அடர்த்தி பீகார், ரெண்டுமே எங்க தான் இருக்கும், அந்த கங்கை கரையோட. காரணம் இங்க கங்கை மட்டும் அதன் துணை ஆறுகள் இங்க அந்த மக்களுக்கு தேவையான பல்வேறு பட்ட என்னதுங்க அப்படின்னா அந்த வசதிகள் ஏற்படுகிறது. குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த நாகரிகங்கள் ஏன் ஆற்றங்கரையில தோன்றுது அப்படின்னு பார்த்தோன்னா இங்க பலமான மண் இருக்கும் இல்லையா? பலமான மண் நான் கூட அந்த இதுல படிச்சிருப்பீங்க இல்லையா? மலையில இருந்து இங்க உருவாகுற அந்த மண் என்ன அப்படின்னு இங்க பெரிய பெரிய பாறைகளா மாறினதுங்க, அது அப்படியே பின்னாடி கீழே மாறினுங்க. பாபர், தராய், வேற என்ன பார்ப்போம் நம்ம, காதர், பாங்கர், கர்ஷா டெல்டா, கடல்ல போய் என்னதுங்க டெல்டாவா அங்க வண்டல் விசிறில அது படின்றதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த ஆறுகள் என்ன பண்ணுது அப்படின்னு இங்க அந்த மண்ணை என்னதுங்க கொண்டு வந்து என்னதுங்க அந்த கடலில் கிளம்பும்போது பெரிய அந்த வண்டல் விசிறிகளா அதை மாத்துது. அப்போ அந்த வண்டல் மண், குறிப்பா வளமான மண் இதுங்க மக்கள் அங்கே எளிமையாக வேளாண்மை செய்த ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. அதெல்லாம் பண்ணாங்க மக்கள் பெரும்பாலும் அங்க ஆற்றங்கடியோட. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு என்னதுங்க சிந்து நாகரிகம் பார்த்தோம், என்னதுங்க ஜீலம், செனாப், பியாஸ், ராவி, சட்லேஷ், இங்க இன்னும் சில துணையாறுகள் இங்க மக்கள் அதிகமா வசிப்பதற்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. அப்போ மக்கள் எங்க அதிகமானதுங்க குடியேற ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆறுகளோட அந்த என்னதுங்க அந்த ரிவர் பேங்க் ஆற்றங்கரையோரத்துல இங்க மக்கள் குடியேற ஆரம்பிக்கிறாங்க. முக்கியமான காரணம் அதுக்கு வளமான மண். காரணம் இங்க அவங்களோட முக்கியமான தொழில் வேளாண்மை. இன்னைக்கும் இந்தியா என்னங்க வேளாண் பூமி அப்படின்னு நம்ம சொல்றோம். அதிகப்படியான அந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பை இல்லையா, பொருளாதாரத்துல இங்க ஜிடிபில கம்மியா இருந்தாலும் அதிகமான மக்களுக்கு வேளாண்மை வேலை வாய்ப்பு கொடுக்கறது இந்த வேளாண்மை இல்லையா. ஸோ அப்ப என்னமா அப்போ வளமான மண் முக்கியமான காரணமா இருக்கு. ரெண்டாவது குடிநீர் ஆதாரம் யாருக்கு, அங்க வசித்த மக்கள், குறிப்பா அவங்களுடைய வேளாண்மைக்கு மிகவும் பயன்பட்ட வேளாண்மைக்கு போக்குவரத்திற்கு பயன்படுத்த இங்க அந்த விலங்குகள் வந்து மிகப்பெரிய ஒரு குடிநீர் ஆதாரமா யாருக்கு இருக்கு, மக்களுக்கு இருந்துச்சு. ஸோ அவங்க அவங்க என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, அந்த நாங்க ஆற்றங்கரையோர அவங்க குடியேற ஆரம்பிக்கிறாங்க. ஸோ முக்கியமான விஷயம் மூணாவது இங்க போக்குவரத்து வசதி இல்லையா, நேவிகேஷன்ஸ் இங்க மக்கள் இங்க தன் கிட்ட இருந்த அந்த பொருளுங்க ஏன்னா நகரம் நாகரிகம் வாழ ஆரம்பிக்கிறாங்க. இங்க அப்போ அந்த பொருள் இங்க வேறொரு இடத்துக்கு இங்க அவங்க கொண்டு செல்றாங்க இல்லையா. அப்ப அதுக்கு எதை யூஸ் பண்றாங்கன்னா இங்க அந்த படகு இல்லையா, என்னங்க போக்குவரத்து வசதி, அதுக்கு ஏன் யூஸ் ஆகுது? நமக்கு ஆற்றங்கரை என்னதுங்க நமக்கு பயன்படுது பார்க்குறோம். ஸோ அப்போ இந்த முக்கியமான இந்த மூன்று காரணங்கள் இங்க மக்கள் அதிக அளவில் என்னங்க ஆற்றங்கரையில குடியேறாங்க, அதிகமாக குடியேறாங்க, அவங்க என்னங்க விவசாயம் பண்றாங்க, அதை அதிகப்படுத்துறாங்க, என்னங்க அவங்க எக்கனாமிக்கா வாணிபம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கிராமம் ஒரு நகர நாகரிகமா மாற ஆரம்பிக்குது. ஸோ இப்படித்தான் என்னங்க நாகரிகங்கள் ஆற்றங்கள் தோன்ற முக்கிய காரணமாக இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் உலகிலேயே முதலில் தோன்றிய நாகரிகம் மெசபடோமிய நாகரிகம். எந்த காலம் பார்த்தோம்? கிமு மூவாயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம் இல்லையா? ஸோ இப்போ பார்த்தோம். அப்போ அந்த மெசபடோமியா என்ற அந்த நாகரிகம் மிகவும் செழிப்படைய முக்கியமா என்னமா இருக்கு, ரெண்டு நதிகள் இருக்கு. ஒன்னு யூக்ரட்டிஸ், இன்னொன்னு என்னதுங்க டைக்ரீஸ். இப்போ இந்த ரெண்டு நதி மெசபடோமியா நாகரிகம் வளர்றதுங்க ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. அடுத்ததான் நம்மளுடைய சிந்துவெளி நாகரிகம் பார்த்தோம். என்னம்மா சிந்து நதி, அது என்னங்க அந்த பகுதியில் வாழ்ந்த நிறைய துணை ஆறுகள். எந்த காலகட்டம்? கிமு மூவாயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி ஒன்பது நூறு. இதுதான். இன்னும் சில காலை வரை சொல்ல வந்து பார்ப்போம். இங்க என்னதுங்க இந்த காலகட்டம் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, குறிப்பா கார்பன் ஃபோர்டீன் கார்பன் ஃபோர்டீன் அடிப்படையில என்ன அப்படின்னா இங்க நமக்கு இந்த காலகட்டம் இருக்கு. ஸோ அடுத்து எகிப்து நாகரிகம், இது எந்த நதி? இந்த நைல் நதி இல்லையா? எகிப்து நாகரிகம் என்ன காலகட்டம்? மூவாயிரத்தி நூறு டு நூறு. ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கேயும் நூறு, என்னமா இங்கேயும் நூறு. ஸோ அப்போ மேட்ச் பண்ணி, ஏன்னா கொஸ்டின்ஸ் இல்ல மூணு வகையில கொஸ்டின்ஸ் கேட்கலாம். என்னதுங்க ஃபர்ஸ்ட் நாகரிகங்கள் உருவான காலகட்டத்தை பொறுத்து வரிசைப்படுத்துக இல்லையா? அந்த நான்கு நாகரிகங்கள் நான்கு நதிகள் கொடுத்துட்டு மேட்ச் சப்போர்ட் பண்ணி கேட்கலாம். இதை தவிர்த்து நம்ம என்ன கேட்கலாம்? அந்த காலகட்டங்கள், எந்த நாகரிகம் எந்த காலகட்டத்தில் தோன்றியது. அப்போ ஞாபகம் வச்சுக்கணுமா? இங்கேயும் நூறு, இங்கேயும் நூறு. அடுத்து என்னதுங்க சீன நாகரிகம், சைனீஸ் சிவிலைசேஷன்ஸ். எந்த நதி? ஹுவாங்கோ ரிவர். இங்க இங்க சைனீஸ் இல்லையா, ஹுவாங்கோ ரிவர். இதுக்கு என்ன பேரு? Is also called as yellow river, மஞ்சள் நதி. சீனாவின் துயரம் நம்ம அப்படி என்ன சொல்லுவோம், இந்த மஞ்சள் நதியை நம்ம சொல்லுவது உண்டு. ஸோ இதோட காலகட்டம் அங்க one seven zero zero two one one two two. பாருங்க, ரெண்டு ஜீரோ ரெண்டு ஒன்னு ரெண்டு ரெண்டு, அப்ப ஜீரோ ஒன்னு ரெண்டு ஞாபகம் வச்சுக்க முடியும் ஈஸியா. ஸோ இதுதான் உலகில் தோன்றிய நான்கு முக்கியமான நாகரிகங்கள் பார்த்தோம். எந்த நாகரிகம், அது எந்த ஒரு நாகரிகம் இருந்தாலும் நமக்கு அது வந்து ஆட்டங்களில் தோன்ற முக்கியமான காரணம் இந்த மூணு விஷயங்கள்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்ததான் நம்ம என்ன பார்க்கணும்?